ஹாய், இன்றைக்கி கோயிலுக்கு கிளம்புறதுக்கு எல்லாமே பேக் பண்ணி ரெடியும் ஆகிட்டேன். எப்போவுமே வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புவேன். எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் கூட லோக்கலில் இருக்கிற கோயிலுக்கு போய் தான் பழக்கம். இது போல் லாங் ட்ராவலில் நான் போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் கிளம்பி போகிறேன். வீட்லேயும் வந்து பர்மிஷன் கொடுத்ததுனால ரொம்ப ஹாப்பியாகவே கிளம்பிட்டேன். ஆனால் இதுவும் ஒரு ஜாலியாக தான் இருந்தது. நமக்கான நேரம் ஒதுக்கி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்தது. முதல்ல வந்து நாங்கள் போன கோயில் சமயபுரம் மாரியம்மன் கோயில். மார்னிங் 3:30க்கெல்லாம் போயிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயில் உள்ளே போனோம். 5:30க்கெல்லாம் வந்து சாமி தரிசனம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் ஒரே கூட்டம். அவங்கவுங்க வேண்டுதெல்லாம் நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. அப்போவே தெரியுது இந்த அம்மன் வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் சொல்லிட்டு. எனக்கு ஒரு நிமிஷம் பெரிய பாளைய அம்மன் கோயில் வந்து ஞாபகம் வந்துருச்சு. நான் அதுக்கப்புறமா பார்க்குறது இந்த கோயில் தான். நான் இன்றைக்கி பார்க்குற கோயில் எல்லாமே ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால என்னோடய வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து புதுசாக தான் இருக்கும். சாமியெல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்ரீரங்கம் பெரிய கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா கோபுரமாக அது செம்ம சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாமே வந்து புதுசாக ரொம்ப வியப்பாக பார்த்துட்டு இருந்தேன். எங்கே பார்த்தாலும் கோயில், எங்கே பார்த்தாலும் சாமி, ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கேயும் பார்த்தா செம்ம கூட்டம். ஏன்னா சண்டேனால எங்கே பார்த்தாலும் ஒரே ரஷ்ஷாக தான் இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருவானைக்காவல் கோயில் தான் போயிருந்தோம். அங்கே வந்து வீடு எடுக்கணும் எதுவுமே போடலை. அதுக்கப்புறமா தான் நம்ம பெரிய கோயில் தஞ்சாவூர் போயிட்டுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. வெளியே இருந்து பார்க்கும்போதுமே எனக்கு ஃபுல் வைப்ரேஷன் ஆகிடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப நாள் கனவு இது இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதுக்கு நேரம் வந்து இப்போ தான் கடவுள் கொடுத்துருக்காரு. எல்லாமே உள்ளே நுழையும் போதே சரி செம்ம சூப்பராக இருந்தது. ஒரு நிமிஷம் எனக்கு வேலூர் கோட்டை கோயிலே வந்து ஞாபகம் வந்துச்சு. அந்த அவுட்லைன்லாம் அது போல் பண்ணியிருந்தாங்க. அப்போது அந்த காலத்து மன்னர்கள்லாம் அது போல் தானே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். செம்ம சூப்பராக இருந்தது. பார்க்கவே வந்து எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாகவும் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக பொறுமையாக பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு நான் சாமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய கனவு வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. எனக்கு நேற்று சனி பிரதோஷனால நந்தியும் வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதையும் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக மனசு திருப்தியோடு நான் இன்றைக்கி வந்து கிளம்பி போயிருந்தேன். எப்போவுமே வந்து நம்ம சிவனை பார்க்குறதுக்கு அவரோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு எவ்வளோ வருஷம் கழித்து இப்போ தான் வந்து எனக்கு அவர் வந்து அந்த அருளே கொடுத்துருக்காரு. சாமி பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக வந்து இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்பி ரொம்ப டயர்டாக வந்துட்டோம். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.